அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நெருக்கமாயிருந்தாலும் நினைத்ததெல்லாம் பேசாதே. நெருக்கமானவர்களிடம் உருக்கமாகச் சொன்னதெல்லாம் நெருக்கமானவர்களிடம் உருக்கமாகச் சொன்னதெல்லாம் பொறுக்க மாட்டாமல் பொரிந்திடுவார் ஓர் நாளில். நெருக்கமானவர்களிடம் உருக்கமாகச் சொன்னதெல்லாம் பொறுக்க மாட்டாமல் பொரிந்திடுவார் ஓர் நாளில். ஒன்றாக இருக்கும்போது நன்றாக பேசியவர்கள், ஒன்றாக இருக்கும்போது நன்றாக பேசியவர்கள் ஒரு மாதிரி பேசுவது உறுத்துகிறது நாம் நமக்கு. ஒன்றாக இருக்கும்போது நன்றாக பேசியவர்கள் ஒரு மாதிரி பேசுவது உறுத்துகிறது நாம் நமக்கு. ரகசியம் காப்பார் என்று இடையிடையில் கூறியதை, ரகசியம் காப்பார் என்று இடையிடையில் கூறியதை உரசி பார்க்காமல் ஊரெல்லாம் கூறிடுவார். ரகசியம் காப்பார் என்று இடையிடையில் கூறியதை உரசி பார்க்காமல் ஊரெல்லாம் கூறிடுவார். நம்பிக்கையுடன் கூறியதை நால்வரிடம் அதை கூறி, நம்பிக்கையுடன் கூறியதை நால்வரிடம் அதை கூறி அவமானப்படுத்தி அதிலின்பம் காணுகின்றார். நம்பிக்கையுடன் கூறியதை நால்வரிடம் அதை கூறி அவமானப்படுத்தி அதில் இன்பம் காணுகின்றார். நம்பி கூறியதை நாணயமாய் காக்காமல், நம்பி கூறியதை நாணயமாய் காக்காமல் வம்பு பேசுவதற்கு வாய்ப்பென்று வரும்போது, நம்பி கூறியதை நாணயமாய் காக்காமல் வம்பு பேசுவதற்கு வாய்ப்பொன்று வரும்போது தும்பியது முதற்கொண்டு தூய பணி செய்வது போல், தும்பியது முதற்கொண்டு தூய பணி செய்வது போல் துணைக்கு அதை இழுத்து இணைத்து வைத்து பேசுகின்றார். தும்பியது முதற்கொண்டு தூய பணி செய்வது போல் துணைக்கு அதை இழுத்து இணைத்து வைத்து பேசுகின்றார். நல்லவரோ கெட்டவரோ நாளும் தெரிந்தவரோ, நல்லவரோ கெட்டவரோ நாளும் தெரிந்தவரோ, நீண்ட நாள் பழக்கமுடன் நெருங்கி வந்த உறவினரோ, நல்லவரோ கெட்டவரோ நாளும் தெரிந்தவரோ, நீண்ட நாள் பழக்கமுடன் நெருங்கி வந்த உறவினரோ, நம்பிக்கைக்கு உகந்தவரோ நாணயமாய் வாழ்பவரோ, நம்பிக்கைக்கு உகந்தவரோ நாணயமாய் வாழ்பவரோ, எவராக இருந்தாலும் ரகசியத்தை சொல்லாதே. நம்பிக்கைக்கு உகந்தவரோ நாணயமாய் வாழ்பவரோ, எவராக இருந்தாலும் ரகசியத்தை சொல்லாதே. அனைத்தையும் சொல்லி அவமானப்படுவதை விட, அனைத்தையும் சொல்லி அவமானப்படுவதை விட யாரிடமும் சொல்லாமல் இறைவனிடம் சொல்லிடலாம். அனைத்தையும் சொல்லி அவமானப்படுவதை விட யாரிடமும் சொல்லாமல் இறைவனிடம் சொல்லிடலாம். மனதில் உள்ள பாரமும் மறைந்துவிடும் சீக்கிரத்தில். மனதில் உள்ள பாரமும் மறைந்துவிடும் சீக்கிரத்தில். மறையவனும் அதை கேட்டு மனமகிழ வாழ்த்திடுவான். மனதில் உள்ள பாரமும் மறைந்துவிடும் சீக்கிரத்தில். மறையவனும் அதை கேட்டு மனமகிழ வாழ்த்திடுவான். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.